இப்போ நம்ம வந்து ஊறுகாய் பண்ணலாம். அதாவது இது அடைமாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உப்பு அடைச்சி வைக்கிறதுனால அடைமாங்காய் ஊறுகாய்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உப்பு ஊறுகாய்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு காய் தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா பெரிய காயாக போடுவாங்க. நான் நான் வந்து சின்ன சைஸே போட்டிருக்கேன். ரொம்ப சின்னதாக இருக்குது. இருந்தாலும் இது போதும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ போடணுங்கிறதுக்காகவே இந்த மாங்காய் வாங்கி நான் போடுறேன். இது முதல்ல வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மாங்காயை எடுத்து ரெண்டு பக்கமும் நம்ம இப்படி கட் பண்ணிக்கணும். அருவாமனையில் கட் பண்ணால் தான் ரொம்ப நல்லா வருது எனக்கு. கத்தியில் கட் பண்ண முடிஞ்சால் கட் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இதில் இடையில உப்பை வச்சு அப்படியே அடைச்சிடணும். அதுக்குள்ளே நல்லா அடைச்சி வச்சிடணும். நிறைய ஃபுல்லாகவே வச்சிடணும். அந்த நம்ம கீரல் போட்டிருக்க எல்லாத்தையும் ஃபுல்லாகவும் உப்பை நம்ம கல் உப்பே போதும். நம்ம தூள் உப்பு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சாதாரண கல் உப்பை வச்சு அடித்து இந்த மாதிரி ஒரு ஜாடியில் நம்ம அடுக்கி வச்சிடணும். இந்த ஜாடிலாம் உடஞ்சி போச்சு. இது கண்ணாடி ஜாடி, அதில் நான் வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாங்காயுமே நம்ம அடைச்சி உப்பு அடைச்சி வைக்கணும். இது உப்பு ஊறுகாய். இதில் காரமெல்லாம் எதுவும் சேர்க்கறதில்ல. இது ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்துலேருந்தே இப்போது அந்த காலத்தில் போடுறதுன்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். ஒரு வருஷமானாலும் கெடவே கெடாது. நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா உப்பு உப்பு மட்டும்தான் இருக்கும் இதில். இது ரொம்ப சாம்பாருக்கு, இந்த சாதம் தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஈஸி தான், போடுற மெத்தடும் ஈஸி தான். அதனால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அடைச்சி உப்பெல்லாம் அடைச்சிடுறோம். இதுக்கு உப்பு அளவு மெஷர்மெண்ட்லாம் நம்ம எடுக்கவே வேணாம். அது ஒரு இருக்குது நமக்கு இதில் ஒன்று. எப்படின்னா நம்ம இந்த மாதிரி மாங்காயை ரெண்டு பக்கமும் பொளந்துட்டு உப்பை நிறைய அந்த பக்கமும் இந்த பக்கமும் அடைச்சிட்றோம். அவ்வளோதான். இதுக்கு பேர் அடை மாங்காய். இப்படி அடைச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் உப்பு. இந்த உப்பு பத்தாமவும் போகாது, அதிகமாகவும் இருக்காது. அது எவ்வளோ பெரிய மாங்காயாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, இந்த மாங்காய்க்கு இதுதான் அடை மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு ஊறுகான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அடைச்சிட்டு அதை அப்படியே அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சு அதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடிட்டோம்னாக்கா அடுத்த நாள் தான் நம்ம இப்போ இதை திறக்கணும். இப்போ இன்றைக்கி நான் ஒரு பதினோரு மணிக்கு வைக்கிறேன். அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ அடுத்த நாள் பார்க்கலாம். அப்படியே இருக்கணும். இந்த உப்பெல்லாம் கரைஞ்சி அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த நாள் பார்க்கலாம்.
நல்லா எல்லா மாங்காயும் அடைஞ்சிட்டேன். நறுக்கி உப்பெல்லாம் எல்லாம் அடைச்சி வச்சாச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக, ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்போ உப்பெல்லாம் இல்லை பாருங்கள். இப்போ அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு நம்ம வெயிலில் வைக்கணும். இந்த பாருங்கள் தண்ணி, அந்த மாங்காயில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த மாங்காயை எடுத்து ஒரு தட்டில் பரப்பி அந்த மாங்காயை வெயிலில் வைக்கணும். இந்த ஜாடியில் இருக்க தண்ணியை அப்படியே கொண்டு போய் வச்சிடணும். ரெண்டுமே சேர்ந்து தான் வெயிலில் இருக்கணும். நம்ம ஆனால் ஒரு துணி போட்டு மூடி வச்சுறது நல்லது. மூடி வச்சு ரெண்டையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருங்க. அப்படியே தட்டில் பரப்பி அப்படியே வச்சுட்டு அதில் ஒரு கல் உப்பு கூட இருக்காது. எல்லா உப்புமே கரைஞ்சி தண்ணி ஆயிடும். நம்ம ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கலை. மாங்காய் கூட கழுவிட்டு தொடச்சிட்டு தான் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஆமா, பின்ன என்ன, நம்ம இப்படி தானே
இந்த மாங்காயில் இருந்த தண்ணி தான் இதெல்லாம்.
இதெல்லாம் பேசினா ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு வெயிலில் வச்சிடலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அது உப்பு தண்ணி, அந்த மாங்காய் தண்ணி தான். உப்பு மாங்காயும் சேர்ந்து தண்ணி உள்ள தண்ணி இருக்குது. இதை வந்து ரெண்டையுமே சேர்த்து வெயிலில் வைக்கலாம். மேலே ஒரு துணியை போட்டு கட்டிட்டு வைக்கிறது ரொம்ப பெட்டர். ஏன்னாக்கா எதுவும் தூசி கீசி விழுகாமல் இருக்கும். காற்றடிச்ச பாருங்கள், தண்ணி பாருங்கள், உப்பு தண்ணி. இந்த தண்ணியும் நம்ம வெயிலில் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த மாங்காயும் வச்சிடணும். ரெண்டையும் வெயிலில் வச்சு கா ஒரு நாள் காயட்டும். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஈவினிங் வந்து இந்த பாருங்கள், ஈவினிங் காஞ்சிருச்சு. இப்போ இது திரும்ப எடுத்து இந்த மா அந்த தண்ணியில், உப்பு தண்ணியில் போட்டுடலாம். போட்டு அடுத்த நாள், இது ரெண்டாவது மூணாவது நாள் பாருங்கள். இப்படி டெய்லி ஒரு மூ நாலு அஞ்சு நாள் காய வச்சா போதும். கலர் மாறிடுச்சு பாருங்கள் மாங்காய். அந்த உப்பு தண்ணியில் நல்லா குலுக்கி வச்சு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் வெயிலில் திரும்பவும் வைக்கணும். இது மாதிரி ஒரு நாலஞ்சு நாள் இந்த மாதிரி உப்பு துணியை போட்டு அதில் கட்டிடலாம். கட்டிட்டு வெயிலில் வைக்கணும். அப்போ தான் தூசி எதுவும் படாது. இது கண்ணாடி ஜாருங்கிறதுனால நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க போகிறேன். காஞ்சிருச்சு. இதை எடுத்து அப்படியே திரும்பவும் அந்த உப்பு தண்ணியில் போட்டு குலுக்கி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் திரும்பவும் வெயிலில் வைக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடுத்த நாள் காலையில் மாடியில் கொண்டு போய் நான் வெயிலில் வைக்கிறேன். மூணாவது நாள் பாருங்கள், இந்த மாதிரி துணியை கட்டிட்டு இதை ஜாடி உடஞ்சி போயிருங்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் வச்சு நான் ஜாடியை வச்சுருக்கேன். இது ஒரு துணியை கட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். வச்சு எடுத்துட்டு இதை எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். தண்ணி பாருங்கள் எவ்வளோ வற்றி போயிடுச்சு பாருங்கள். தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. இதில் திரும்ப இந்த மாங்காயை போட்டு இறுக்கி மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஊறுகாய் கவலை கிடையாது. எடுத்து ஊறுகாய் தொட்டுக்கலாம் அப்பப்போ. டேஸ்ட்டான உப்பு உப்பு மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். திரும்பவும் போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் உப்பு மாங்காய் ஊறுகாய், அடை மாங்காய் ஊறுகாய். வாங்க அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye. அடுத்து நல்ல.